அண்ணாமலையை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கு?
அண்ணாமலை வந்து எப்படின்னா ஒரு பெரிய அளவுல ஒரு அண்ணாமலை ஒரு திராவிட சிந்தனை கொண்டவர். அதை அவர் வெளியே சொல்ல மாட்டாரு. சும்மா அப்படி அப்படி எல்லாருமே ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லும் போது அண்ணாமலை மட்டும், அண்ணாமலை அதிக காலம் தாமதிப்பதற்கு வாய்ப்பில்லை. அண்ணாமலை அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, இப்படி விட்டா நாளைக்கு bjpக்கும் டெய்லி பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடிய குருமூர்த்திக்கு இவர் மேல ஒரு அதிருப்தி. அப்ப இந்த நிலைகள் எல்லாம் பார்க்கிற போது மூன்று சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். டெல்லியில எனக்கு கிடைச்ச சில நம்பகமான சோர்ஸ், அதை நம்ம ஆன்லைன் சொல்ல முடியாது. நவம்பருக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அண்ணாமலையுடைய.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் திரு சுஃபியான் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டு அரசியல்ல பரபரப்பான ஒரு சூழல், அணிகள் மாறும். அதே போல இப்போ வந்து ஒரு அணியில் இருக்கக்கூடிய தனி மனிதர்களே வந்து டக்கு டக்குன்னு மாறுறாங்க. நேற்று ஓபிஎஸோட இருந்தால் இன்னைக்கு திமுகவோட இருக்கக்கூடிய ஒரு சூழல், அதிமுக எடப்பாடியோட இருந்தால் டிடிவி தினகரன் அவரோட போகக்கூடிய ஒரு சூழல், இவர்களோடு இருந்தவங்க விஜய் பக்கம் வந்து போகக்கூடிய சூழல், இப்படி போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல பாஜகவினுடைய முன்னாள் தமிழ்நாட்டு தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தனி கட்சி ஸ்டார்ட் பண்ண போறாரு. அவருடைய பயணம் வந்து வரக்கூடிய தேர்தலில் திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக திரு விஜயோட கூட்டணியில அமைக்க போறார் அப்படிங்கிற மாதிரியாகவும், திருநெல்வேலியில ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அண்ணாமலையுடைய ரசிகர்கள், அதாவது தொண்டர்கள் வந்து தனி கொடிலாம் பறக்க விட்டாங்க. அதை கூட அவர் வந்து அப்படிலாம் பண்ணாதீங்கிற மாதிரி சொன்னாரு. அண்ணாமலை சைலண்டாவும் இருக்கிறாரு. சில நேரம் வந்து அமித்ஷாவினுடைய சொல்லை கேட்டும் இங்க பேசிட்டு இருக்கிறாரு. தலைமைக்கு கட்டுப்படுறேன்னு சொல்றாரு. ஒரு சைடு தலைமைக்கு கட்டுப்படுறேங்கிறாரு, ஒரு சைடு வந்து தனி கட்சிங்கிற மாதிரியான பரபரப்பும் போய்கிட்டு இருக்கு. உண்மையில் அண்ணாமலையை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கு?
அண்ணாமலை வந்து எப்படின்னா ஒரு பெரிய அளவுல ஒரு மாஸ் லீடரா உருவாகணும் அப்படின்ட்டு அவருக்கு எண்ணம். ஏன்னா அவர் ஒரு அதிகாரத்துல உருவானவர். அதுல மாட்டின அந்த வலையில அவர்ல தான் கேடி ராகவன் செக்ஸ் ஸ்கேண்டல்ல அவர் மாட்ட வைக்கப்பட்டார், சிக்க வைக்கப்பட்டார். ஆரம்பத்துல அண்ணாமலை 33 வருஷம் ஆச்சு. ஆனா சிறு வயதிலேயே கேடி ராகவன் வந்து இந்த மூமெண்ட்ல ரொம்ப டாப் மோஸ்டா ஜனா கிருஷ்ணமூர்த்தி காலத்திலே பங்காற்றியவர்.
எந்த மூமெண்ட்ல? RSS
RSS மூமெண்ட்ல. RSS வந்து தமிழ்நாட்டில் கால் பதித்த வரலாறு மண்டக்காட்டு சம்பவம் ஒன்று, இரண்டாவது மீனாட்சிபுரம் மதமாற்றம், மூன்றாவது கோவை குண்டுவெடிப்பு.
அண்ணாமலைக்கு வந்து எப்படின்னா, அவர் இயற்கையாகவே ஒரு RSS Hindutva பின்னணி கொண்டவர் அல்ல. அவருக்கு அந்த கொள்கையிலலாம் வந்து கிடையாது. RSS என்று சொன்னால், பாஜக என்றால் இப்போ உதாரணத்துக்கு இல கணேசன் இருக்கிறார் என்றால் அவர் ஹிந்துத்துவ பின்னணி கொண்டவர்.
ம்.
அதே போன்று
ஹெச் ராஜா.
ஹெச் ராஜா, அப்போ வானதி சீனிவாசன், இந்த மாதிரி ட்ரெயின் ஆனவங்க அந்த இடத்துல அண்ணாமலை கிடையாது.
ம். இல்ல.
அண்ணாமலை ஒரு திராவிட சிந்தனை கொண்டவர்.
ம்.
அதை அவர் வெளியே சொல்ல மாட்டார், சும்மா அப்படி அப்படி மழுப்பிக்கிட்டு இருப்பார். இப்போ அந்த கரூர்ல போய் பிரச்சாரம் பண்ணும்போது கூட பள்ளப்பட்டி முஸ்லீம்கள்ட்டெல்லாம் அவருடைய பேச்சை பார்க்கும்போது அடிக்கடி இந்த பெரியாரை கூட கோட் பண்ணார். நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படி கோட் பண்ணக்கூடாது, எல்லாருமே ஈவே ராமசாமி நாயக்கர் என்று சொல்லும்போது அண்ணாமலை மட்டும் பெரியார்னார் அப்படின்னு அழுத்தம் வந்துச்சு.
ம். ம். ம்.
இதெல்லாம் அவங்க யோசிச்சாங்க. யோசிச்சு குருமூர்த்தி போன்றவர்கள் சொல்ல, டெய்லி பிரைம் மினிஸ்டர் பேசக்கூடிய குருமூர்த்திக்கு இவர் மேல ஒரு அதிருப்தி.
ம்.
நிர்மலா சீதாராமன் தன் அதிருப்தியை வெளிப்படையாகவே காட்டினாங்க.
ம்.
அப்ப இந்த நிலைகள் எல்லாம் பார்க்கிற போது மூன்று சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல முடியும்.
ம்.
டெல்லியில தமிழ்நாட்டுடைய தலைவர்கள் எல்லாரும் போய் கூடினாங்க.
ம்.
அப்புறம் கேசவ விநாயகம், நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை, முருகன் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்க ஒரு மீட்டிங் போட்டாங்க.
அண்ணாமலை மிஸ்ஸிங்.
ஆமாம், அண்ணாமலை மிஸ்ஸிங். இங்கே கல்யாணம் முடிக்க இருக்கேன்னா நம்ம இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேண்ணே, நான் போக முடியலண்ணே அப்படின்ட்டு அண்ணா என்னன்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு போயிட்டார்.
ம். ம்.
ரெண்டாவது, தமிழ்நாட்டை சேர்ந்த கவுண்டர், வெள்ளாள கவுண்டரை சார்ந்த சிபி ராதாகிருஷ்ணன் தானே அவரு, அவருடைய வைஸ் பிரசிடென்ட் ஆகும்போது they are invited, அவரை கூப்பிட்டாங்க, தேவர் இன்வைட்.
ம்.
ஆனால் அவர் போகலை. ரெண்டு அந்த மீட்டிங்கும் போய் கலந்துக்கிட்டல.
ம்.
அதுக்கும் கல்யாணம் கங்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு கதையை ஓட்டிட்டார். மூன்றாவது, ECR ரோட்டில் ஒரு கூட்டம் போட்டாங்க இப்போதான்.
ம்.
அந்த கூட்டத்தில் நல்ல மழை.
ம்.
அப்போ BL Santhosh வந்து இவரை கையை பிடிச்சி, வாங்க தம்பி, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு காலையிலேயே கூட்டம் நடந்துச்சு. மதியானம் போல் போய் அப்படி தலைவர் வந்தார். அவருக்கு ஒரு பொறுப்பும் கொடுத்தாங்க. இந்த கோஆர்டினேட் கமிட்டி எல்லாவற்றைக்கும் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புன்னு ஒன்று கொடுத்தாங்க.
ம்.
அண்ணாமலையின் மீது யாரெல்லாம் அதிருப்தினா எல்லாரும் அதிருப்தி தான்.
ம்.
அண்ணாமலையின் மீது தமிழ்நாட்டுடைய இன்றைக்கு அடையாளம் இலக்கணேசன் இறந்துட்டார், சாரி, நம்ம தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், நான் இப்போ ஹெச் ராஜா, இந்த நாராயணன், குருமூர்த்தி, அப்புறமா மற்றும் முக்கியமான ஆட்கள் எல்லாருமே ஹிந்துத்துவ அடிப்படைவாதிகள்.
ம்.
அண்ணாமலைக்கு ஏன் எதிர்ப்புனா, இவன் சின்ன பையன், நேற்று முளைத்த மலையில இன்றைக்கு முளைத்த காளான் மாதிரி ரொம்ப அதிகமாக அதிகாரம் பண்றானே, எப்படி தொடர்ந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மூத்த கருத்தியல் சார்ந்த தலைவர்களுக்கு இவர் மேல ஒரு கடுமையான இது.
இல்ல, இவர்களெல்லாம் நீங்க சொன்ன ஆட்கள் எல்லாம் பிரபலமான பாஜகவினுடைய தலைவர்கள், குறிப்பா சொல்ல போனால் முன்னாள் தமிழக தலைவர்களும் இருக்கிறாங்க.
பாஜக தலைவர்கள், இருக்கிறார்.
ஆனால் தன்னால் முடியாததை தேர்தலில் நாங்கள் வந்து 2% 3% வாங்கினதை திடீர்னு அண்ணாமலை 11.5 இந்த மாதிரி வாங்குறாரு. அப்ப அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு. அந்த பொறாமையின் காரணமாகவும் அண்ணாமலை வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கலாம்.
ரெண்டு விஷயம் இதுல நினைக்கலாம். எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, மோடி வந்து இவர்களை கேட்காம அவருக்குன்னு ஒரு லாபி இருக்கும், அமித்ஷாவுக்கு ஒரு லாபி இருக்கும்.
ம்.
அதுல டாமினேட் லாபி வந்து பிராமின் லாபி தான். அண்ணாமலை அவங்க எப்படி பார்க்கறாங்கன்னா, இப்படி விட்டா நாளைக்கு bjpக்கும் இப்ப வினையா வந்து சேர்ந்துடக்கூடாது அப்படின்னு பாக்குறாங்க.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் உங்களுக்கு. bjp இன்னைக்கு 11% வந்துச்சு, ஒட்டுமொத்தமா 19% நாடாளுமன்றத்தில் அவங்க போயிட்டாங்க. அதை வச்சு நீங்க கணக்கு போடவே கூடாது.
கூடாது.
ஏன் போடக்கூடாதுன்னா, 1900 இதெல்லாம் வந்து சில நிறைய பேசுறாங்க, விஷயம் தெரிஞ்சா. 1980 டாக்டர் எம்ஜிஆர் வந்து திமுகவுக்கும் அவங்களுக்கும் 5% தான் வித்தியாசம் எப்பவுமே, 5 6. எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில் 2 சீட்டு தான் பெற்றார்.
ம்.
6 மாசத்துல சட்டசபையில 160 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிட்டார்.
ம்.
6 மாசத்துக்கு முன்னாடி 2 சீட்டு பெற்றார், 39ல 2.
ஆமா.
அப்புறம் 234ல 160க்கு மேல மகத்தான வெற்றி பெற்றார். 84ல புரூக்ளின் மருத்துவமனையில படுத்து கிடந்தே ஜெயிச்சார்.
ம்.
அப்படி அவர் 10 வருஷம் வச்சிருந்தாங்க. இன்றைக்கு 2024 மார்ச் மே மாசம் நடந்த எலெக்ஷன் வந்து மோடியா ராகுலா தான்.
ம்.
அப்ப திமுகவுக்கு பிடிக்காதவன்லாம் bjp மோடிக்கு போட்டிருப்பான். சரி, திமுக தான் போடல, அப்படி போட்ட ஓட்டு தானே தவிர அந்த 11% ஆள் லெவல்ல பாஜக வந்து எல்லாரும் சேர்ந்து 19% கருத்தே தப்பு.
ம். இல்ல
அந்த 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 புள்ளியே கிடையாது.
இல்ல பிடிக்காதவங்கன்னா அதுக்கு முன்ன அடுத்த ஆப்ஷன் வந்து நாம் தமிழர் இருந்தாங்க இல்லையா?
நாம் தமிழர் இருந்தாங்க. ஆனா நாம் தமிழருக்கு உள்ள போட்டி இல்லையே, போட்டி வந்து சென்ட்ரல் போட்டி தானே.
ம்.
அவங்க ரொம்ப தெளிவா ஒண்ணு மோடி இல்லைன்னா ராகுல்.
ஓகே.
அதனால நாம் தமிழருக்கு இங்க ரோல் இல்லை, எடப்பாடிக்கு ரோலும் இல்லை. அப்ப dmk கூட இருக்கக்கூடிய ராகுல் காந்தி, அப்போ மோடி கூட இருக்கக்கூடிய அண்ணாமலை. அப்ப அந்த போக்குல திமுகவே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவனு இருப்பான்.
ம்.
அவன் அண்ணா திமுக போட மாட்டான், அவன் மோடிக்கு போட்டிருப்பான். அப்ப அவன் அண்ணா திமுக போடணும், எல்லாரும் அண்ணா திமுக கட்சி இல்லை, மக்கள் admk போடக்கூடியவங்க எல்லாரும் மோடிக்கு போட்டாங்க.
ம். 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 ம்.
அதுலதான் வந்தானதுல சட்டமன்றத்துல பாஜகவின் சதவீதம் கூடு அப்படின்னு சொன்னது ஒரு திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு மாய பிம்பம்.
ம்.
ஆனா அண்ணாமலைக்குன்னு இருக்குன்னா ஒரு 1% 2% அவருக்கு இருக்கும், ஏறி இருக்கு.
ம்.
யங்ஸ்டர்ஸ் வந்து அவருடைய ஸ்பீச்சில் அட்ராக்ட் ஆயிருக்காங்க, கொஞ்சம் நல்லா பேசுறாரு. அந்த இடத்துல similarities in between Nainar Nagendran versus அண்ணாமலைன்னா he's overcome all politicians. நிறைய பேசுவார், அதுல நிறைய தரவுகள் தப்பு தப்பா இருக்கும், சரியா இருக்கும். அப்புறம் ஒரு நேஷனலிஸ்டா லாங்குவேஜ் நல்லா புரிந்து கொண்ட ஒரு இளம் பேச்சாளர்.
ம்.
அப்புறம் அவருடைய வயசு, வைப்ரண்ட் ஆக்டிவிட்டிஸ், இதெல்லாம் அவருக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அந்த ப்ளஸ் பாயிண்டின் விளைவு தான் bjpங்கிறத ஒரு ஃபோக்கஸ் எக்ஸ்போசராக கொண்டு வந்தது அண்ணாமலை. என் மண் என் மக்கள் அதிலெல்லாம் வந்துருச்சு. இதையெல்லாம் பிடிக்காமல் இவனை விட்டால் நம்மை காலி செய்து விடுவார்கள் என தமிழ்நாட்டில் இருந்த பழம் தின்று கொட்டை போட்டவர்கள் ஒரு லாபியை செஞ்சாங்க. நான் நினைக்கிறேன் அந்த லாபி தான் குருமூர்த்தி மூலமாக, நிர்மலா சீதாராமன் மூலமாக வெளிப்பட்டது. அதுல தமிழிசை அவர்களுக்கும் அண்ணாமலைக்கான முரண் இருந்துச்சு. அதுல மூத்த தலைவர்களுக்கும் அண்ணாமலைக்கான முடிவு, நான் தான் அப்படின்ன மாதிரி அண்ணாமலை சொன்னார். நான் தான் சொல்றதை கேளு, இல்லைன்னு போடணும். அண்ணாமலை ஓய்த்து கட்டி விட்டார்கள். இடையில பிரைபு அந்த இடத்த வாங்கின விஷயத்தெல்லாம் இது பண்ணது. ஆனா நமக்கு கிடைத்த தகவல்ல அண்ணாமலைக்கும் திமுகவுக்கும் இடையிலும் கூட சில உறவுகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைக்கு
இல்ல, நீங்க இப்படி சொல்றீங்க, பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகளுடைய ஒரு இதுலதான் அண்ணாமலை ஓரங்கட்டப்பட்டாருன்னு. ஆனா திரு அமித்ஷா அவர்கள் வந்த அன்னைக்கு வந்து எடப்பாடி வருவாரா இல்லையான்னு போய்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு அண்ணாமலை நீக்கப்படுறாரு. அன்னைக்கே நயினார் நாகேந்திரன் தலைவராகிறாரு. அதுக்கு பின்னாடி தான் எடப்பாடியும் வர்றாரு. அப்படிங்கும்போது இந்த தலைவர்களை விட எடப்பாடிக்காகத்தான் அண்ணாமலை வந்து கட்சியில இருந்து ஓரங்கட்டப்பட்டார் அப்படின்னு நம்ம எடுக்கலாம்.
இல்ல, அது ஒரு ரீசன். அதாவது நேற்று கூட அண்ணாமலை பேட்டி கொடுக்கும்போது சொல்றா, நான் admk யாருமே ஒன்றும் சொல்லலை, ஆனா admkல பல பேர் என்ன சீண்டிக்கிட்டே இருக்காங்க பேட்டி கொடுத்தாரு அவர்.
சொல்லியிருக்கார்.
நீங்க பார்த்துருப்பீங்க.
ம்.
நான் அதிமுக பத்தி எதுவுமே பேசுறது இல்லை, ஆனா admk என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு ஓப்பன் சொல்றாரு. இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம்ட்டாரு. அமித்ஷா கொடுத்த வாக்குறுதி மோடி கொடுத்தது சரியா வரலன்னா தோலை துட்டு தண்ணியில போட்டுக்கிட்டு என்ற வேலையை பார்க்க போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படி பேசணும் நோக்கம் என்ன? ஒரு ப்ரொஃபஷனல் அரசியல்வாதி என்ன செய்யணும்? நான் இன்னும் ஆட்சி கொண்டு வருவேன், நானும் ஆட்சி கொண்டு வருவேன், மத்தியில மோடி 30 40 50ன்னு கொண்டு வருவேன், தமிழ்நாட்டில் கண்டிப்பாக கொண்டு வருவேன், 11 22 33 அப்படியெல்லாம் பேசணும்.
ம்.
நான் துணியை தூக்கி தோளில் போட்டு என் வேலையை பார்க்க போயிடுவேன், நான் கொடுத்த வாக்குறுதி தான் இருக்கேன், என்னையை சீண்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அவர் மனசுல அப்படி வெடிச்சு போய் நிற்குது.
ம்.
அது வெடிச்சு போயிட்டு. ஆனா ஒட்ட வைத்தாலும் அது ஒட்டாது, ஒட்ட வைத்தாலும் சீண்டி அப்படியே முறித்து விடுவார்கள். அண்ணாமலை அதிக காலம் தாமதிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறதான் என்னுடைய விஷயம். எனக்கு கிடைச்ச சில நம்பகமான சோர்ஸ், அதை நம்ம ஆன்லைன் சொல்ல முடியாது. நவம்பருக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் அண்ணாமலையுடைய இருப்பு எக்ஸிஸ்டன்ஸ் சில கேள்வி ஆகலாம் அப்படின்னு நம்மக்கிட்ட, நான் ஒரு பத்திரிகையில் நமக்கு பல கான்டாக்ட் இருக்கும், அது இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம்.
ம். ம்.
இதை எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அண்ணாமலை ஒரு அதிருப்தியில இருக்கிறாங்கிறது எல்லாரும் ஒத்துக்கிறாங்க.
ம்.
நீங்க நேஷனல் மீடியாக்கள்லாம் பார்க்க சும்மா அதுக்காக இல்லாத அப்படிலாம் சொல்ல முடியாது.
ம்.
அவருக்கு பெரிய அதிருப்தி இருக்கு. என்ன அதிருப்தினா, என்னதான் தொடர்ந்தாலும் RSS lobby இல்லாம பண்ண முடியாது. அது ஒரு சித்பவ பிராமண லாபி.
ம்.
அந்த லாபி ஒரு சாதி அமைப்பு மாதிரி என்னதான் bjpயில கருநாகராஜன் போன்றவர்கள், எல் முருகன் எல்லாம் போன்றார்கள், இவர்கள் ரெண்டாம் மட்ட மூன்றாம் மட்ட தலைவர்களாக தான் இருப்பார்கள். முடிவு எடுக்கக்கூடிய பவர் அது வந்து பிராமின் லாபி தான். அதை எதிர்த்து கவுண்டரான இவர் வந்து மேலே வர முடியாதுங்கிறது அவருக்கு தெரியுது. அவருக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் சில கட்சிகளோடு அவர் நெருக்கமாக இருக்கிறார். டிடிவி தினகரனோடு நெருக்கமாக இருக்கிறார், ஓபிஎஸோடு நெருக்கமாக இருக்கிறார், இன்னும் மற்ற மற்ற தலைவர்களோடு எல்லாம் நெருக்கமாக இருக்கிறார், விஜய் கூட கூட நெருக்கமாக இருக்கிறார், திமுக தலைவர்கள் கூடயும் நெருக்கமாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
நீங்க கொஞ்ச
அரசியல் தானே, வெளிப்படையா எல்லாரும் பேசுவாங்க சார். இப்ப நான் தான் இருக்கேன்னா பத்திரிகைக்காரனா, எனக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருந்தாலும் எல்லா கட்சிக்காரங்களும் என்னுடைய நண்பர்கள் தான். பாஜக நண்பர்கள் ஏராளமான நண்பர்கள், இந்துத்துவ அமைப்பினர்கள், இஸ்லாமிய நண்பர்கள், tamil தேசிய நண்பர்கள், திராவிட தேசிய நண்பர்கள், நாங்கெல்லாம் ரொம்ப க்ளோஸா இருப்போம். இப்போ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பொலிட்டிக்ஸ் இருக்கு. அதே மாதிரி அண்ணாமலைக்கு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. அண்ணாமலையை திமுகவினர் ஈஸியாக அப்ரோச் பண்ணுவாங்க, பண்ணிடுவாங்க. தம்பி என்ன கொஞ்சம் நல்லா பார்த்து பண்ணுங்க அப்படி, அதெல்லாம் நடக்கிறது தானே. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாரும் புரிய மாட்டாங்க. வெளிப்படையா பேசுறதை வச்சு பேட்டி வச்சதெல்லாம் வச்சு அண்ணாமலை திமுகவை காலி பண்ணி சொல்லுவாங்கெல்லாம் இது. இப்போ கூட நேற்று ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு, திமுகவினுடைய இந்த 888 கோடி ஊழலை வந்து மடைமாற்றம் செய்வதற்கு அண்ணாமலை வேற காரியத்தை கொண்டு போறார் அப்படின்னு கூட நேற்று யாரோ நேற்று முந்தானத்து கூட பேட்டி கொடுத்தாங்க. அதுல உண்மை இருக்கு. dmk மேல அவ்வளோ ஒரு ஸ்கேம் போயிட்டு இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி எல்லாமே அசைன்மெண்ட் தான். இப்போ பார்லிமெண்ட்ல அசைன்மெண்ட் நடக்குதா இல்லையா? ஏதாவது பிரச்சனை வந்து வேற பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்க, ஓட் சர்வே கொண்டு வந்துருவாங்க, தேர்தல் இதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க. ஆக அண்ணாமலை அதிக காலம் தாமதிப்பதற்கு வாய்ப்பில்லை. அவர் எல்லா இளம் தலைவர்களோடும் தமிழகத்தின் tamil முகமாக அவர் கூட்டணியில் இருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.